Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் குரு பரம்பரையில் சன்னியாசிகள். நாராயணனிலிருந்து ஆரம்பித்து சுகாச்சாரியால் வரையில் நம்முடைய குரு பரம்பரையில் எவரும் நாம் நினைக்கிறபடி சந்நியாசியாக இருக்கவில்லை. அவர்களில் எவரும் தலையை முண்டனம் பண்ணிக்கொண்டு காஷாயம் கட்டிக்கொண்டு பூணூலை அறுத்து போட்டவர்கள் இல்லை. பேசாத ஆதி குரு தட்சிணாமூர்த்தியும் கூடத்தான். அவர் நாராயணன், பிரம்மா ஆகியவர்கள் தெய்வங்களாகவே இருந்தவர்கள். தெய்வங்கள் மனிதர்கள் மாதிரி நான்கு ஆசிரமம் வகிப்பதில்லை. வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர் ஆகிய நாலு பேரும் ரிஷிகள் என்னும்படியாகவே இருந்தவர்கள். ரிஷிகளையும் விஷயம் தெரிந்தவர்கள் மனுஷ்ய ஜாதியுடன் சேர்க்காமல் தேவ ஜாதி போல இன்னொரு தனி இனமாகத்தான் சொல்வார்கள். ஆகாசத்தில் ஈஸ்வரனின் சுவாசம் மந்திரங்களின் ரூபத்தில் இருப்பதை தங்களுடைய அதீந்திரிய சக்தியால் கண்டு கிரகித்து லோகத்திற்கு அந்த மந்திரங்களை வெளியிட்டு பரோமபகாரம் செய்தவர்களே ரிஷிகள். அதனால் ரிஷி என்பதற்கு இலக்கணம் மந்திர திருஷ்டா, மந்திரத்தை கண்டு கொள்ளக்கூடியவர் என்று சொல்லி இருக்கிறது. இப்பேற்பட்ட சக்தியை பெற்ற ஒருவர் மனுஷ்ய ஜாதியின் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஸ்திதிக்கு போய்விடுகிறார். ஞான திருஷ்டி முதலான அநேக தெய்வீக சக்திகள் வாய்க்கப்பட்ட அந்த ரிஷிகளை தனி வர்க்கமாகத்தான் சொல்லி இருக்கிறது. தெய்வீகம், மானுஷம், ஆசுரம் என்பதாக முறையே தெய்வத்தை குறித்தது, மனிதரை குறித்தது, அசுரரை குறித்தது என்று மூன்று கிளாஸ்களை சொன்னதோடு நிறுத்தாமல் தெய்வீகத்துக்கு அடுத்தாற் போலவும் மானுஷ்யத்திற்கு முந்தியதாகவும் ஆர்ஷம் என்றும் ஒரு தனி கிளாஸ் சொல்லியிருக்கிறது. ஆர்ஷம் என்றால் ரிஷிகளை குறித்தது என்று அர்த்தம். இப்படி மனித ஜாதிக்கு மேலே போன ரிஷிகளாகவே வசிஷ்டரிலிருந்து வியாசர் வரை இருந்தார்கள். அவர்களில் யாரும் பூணூலை அறுத்து போட்டுவிட்டு தலையை மொட்டையடித்து கொண்டு காவி கட்டி கொண்டிருந்த சந்நியாசிகளாக இல்லை. ஆனாலும் இவர்கள் எல்லாரும் பிரம்ம ஞான சித்தி பெற்றவர்கள். அதாவது மனிதராக பிறந்தவர்கள் சந்நியாசம் வாங்கி கொண்டு அடைகிற லட்சியம் எதுவோ அதை அடைந்தவர்கள்.
தட்சிணாமூர்த்தி, நாராயணன், பிரம்மா ஆகிய தெய்வங்களின் பிரம்ம ஞானத்தை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. அப்புறம் சுகர், அவர் எப்படி இருந்தார்? அப்படி இப்படி எப்படி என்று எதுவுமே சொல்ல முடியாத அத்வைத நிலையிலேயே கர்ப்பத்தில் தோன்றிய நாளாக இருந்தவர் அவர். அவரும் தலையை மொட்டை அடித்து கொண்டதாக சொல்லி இருக்கவில்லை. காஷாயமும் கட்டிக்கொள்ளவில்லை. எந்த வஸ்திரமுமே கட்டிக்கொள்ளவில்லை. ஸ்திரீ புருஷ பேதங்களே அடியோடு தெரியாதவராக இருந்ததால் குழந்தை போல வஸ்திரமே இல்லாமல் அவர் பாட்டுக்கு சஞ்சாரம் பண்ணி கொண்டிருந்தார். அவதூதர், திகம்பரர் என்று சொல்கிறபடி இருந்தார். அவதூதர் என்றால் சகலத்தையும் விட்டு விட்டவர். திகம்பரர் என்பதில் திக், அம்பரம் என்று இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. திக் என்றால் திசை, தமிழில் திக்கு என்கிறோம். அம்பரம் என்றால் வஸ்திரம், பீதாம்பரம் என்கிறோம். பீதமான மஞ்சள் கலரான அம்பரம், மஞ்சள் வஸ்திரம்தான் பீதாம்பரம். திகம்பரம் என்றால் திசைகளே வஸ்திரம். அப்படியென்றால் எட்டு திசையும் நம்மை எப்போதும் சூழ்ந்திருக்கின்றன. வஸ்திரம் போட்டுக்கொண்டுள்ள போது முதல் சுற்றாக நம்மை வஸ்திரம் சூழ்ந்து கொண்டு விடுகிறது. அப்புறம்தான் திக்கும் சூழ்வது. வஸ்திரத்தை அவிழ்த்து விட்டால் திக்குகளே நேராக நம்மை சூழ்ந்து விடுகின்றன. அதைத்தான் திகம்பரம் என்பது. அப்படி இருப்பவர் திகம்பரர், நிர்வாணமாயிருப்பவர் என்று சொல்கிறோம். பிரம்ம நிர்வாணம் என்னும் சத்திய சத்தியமான நிலையிலேயே சதாவும் இருந்த சுகர் வஸ்திரமில்லாமலும் நிர்வாணமாயிருந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், நவராத்திரி சிறப்பு செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.